கௌரி, இருந்தாலும் நீ இவ்ளோ பிடிவாதமா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல கௌரி.
ம்,
நம்ம எல்லாரும் சேர்ந்து அம்மனுக்கு முழு மனசோட வழிபாடு நடத்தணும், அவ்வளவுதானே? அப்படி இருக்கும்போது வேப்பில திருவிழாவை நான் பண்ண என்ன, ஆவுடையப்பன் மாமா பண்ண என்ன?
இங்க பாரு துர்கா, நான் எப்பவுமே உன் விஷயத்துல பிடிவாதமா இருந்ததில்ல, அது உனக்கே தெரியும். ஆனா இந்த விஷயம் அப்படி இல்ல துர்கா, இது சாமி காரியம்.
சாமி காரியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நான் வந்துதான் பண்ணணும்னு அம்மன் வந்து சொன்னாலா என்ன? அது மட்டும் இல்லாம குடும்பத்துல மூத்தவங்க தான் இந்த வேப்பில திருவிழாவை நடத்த போறாங்க. அதுவும் என் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் தானே செய்ய போறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
உன் குடும்பத்துல இருக்கிற ஆள் செய்யலாம் தான் துர்கா, அதுல ஒரு தப்பும் இல்ல. ஆனா நீ கேக்குற கேள்வியும் நியாயம்தான். எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு துர்கா,
என்ன கணக்கு?
சாமி கணக்கு. அம்மன் கிட்ட எந்த கணக்கும் மிச்சம் வைக்க கூடாது. மனுஷங்க போடுற கணக்க திருத்தி எழுதிடலாம், ஆனா சாமி போடுற கணக்க திருத்தி எழுத முடியாது. வேப்பில திருவிழாவை நீ தான் நடத்தணுங்கிறது அந்த அம்மனோட கணக்கு.
நீ சொல்ற எதுவுமே எனக்கு புரியல கௌரி.
சரி, அப்படின்னா நான் உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். உனக்கு ஞாபகம் இருக்கா துர்கா? ஒரு முறை இந்த ஊர்ல பெரிய தொற்று நோய் வந்து மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பல பேர் அந்த நோயினால இறந்து போனாங்க. அதுக்கு கடைசி வர மருந்தும் கிடைக்கல. அப்படி ஊர் மக்கள் எல்லாரும் கஷ்டப்படுற நேரத்துல அந்த மாசாணி அம்மனே தஞ்சோன்னு எல்லாரும் போய் நின்னாங்க. அப்ப நான் அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டது, இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் காவு வாங்குற இந்த தொற்று நோய அடியோடு விரட்டிடு, அதுக்கு பரிகாரமா நான் வருஷ வருஷம் என்னோட துர்கா மூலமா உனக்கு நெய்வலுக்கு ஏத்தி கலசம் வச்சு எந்த குறையும் இல்லாம பூஜையை செஞ்சு வேப்பில திருவிழா நடத்தி தரேன்னு அந்த மாசாணி அம்மனுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். அந்த நிமிஷத்துல இருந்து நீ தான் வருஷா வருஷம் இந்த ஊர் மக்களுக்காக விரதம் இருந்து ஆத்தாவுக்கு நேர்ந்துகிட்டு இந்த வேப்பில திருவிழாவை எடுத்து நடத்திட்டு வரல.
எல்லாம் புரியுது கௌரி, ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம் துர்கா, இது ஒண்ணும் சட்ட புத்தகம் இல்ல மாத்தி மாத்தி எழுதிக்கிறதுக்கு. சாமி புத்தகம், அதுவும் அம்மன் கணக்கு வழக்குல கராரா இருப்பா. அவகிட்ட நீ வாக்கு மாறக்கூடாது துர்கா. இதுக்கு பதிலா அது, அவருக்கு பதிலா இவருன்னு அம்மன் கிட்ட நீ மாத்திலாம் செய்ய முடியாது.